ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். ஆஹ் ஒரு பக்கம் ஹாப்பியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னடா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது சீரியல். கடுப்பாக இருக்குது மீன்ஸ் ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் தான். ஆனால் கங்கா இப்படி சேஞ்ச் ஓவர் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் எதிர்பார்த்தேன், அக்கா தங்கச்சி ஒன்றா சேர்ந்துக்கிட்டு காவேரியை வந்து எதிர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி. அதுதான் இப்போ போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் ஜாப்க்கு போகக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து காவேரி சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் ஃபேமிலி இதெல்லாம், நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருங்க, அது மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஆர்டரை வந்து விஜய்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க பிஸ்னஸை பற்றி சொல்லும்போது ஒரு மியூசிக்கை போட்டு காமெடி பண்ணாங்க பாருங்க, நல்லா இருந்துச்சு அது. அதே மாதிரி இங்கே நீ ஜாபுக்கு எதுவும் போகக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொன்ன உடனே விஜயும் ஓகேன்ற மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், உங்களை நான் முதலாளியாக பார்த்தேன், அதே மாதிரி தான் நீங்கள் இருக்கணும், நீங்கள் வந்து கீழே இறங்கக்கூடாது, அது ரொம்ப கஷ்டம், என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு காவேரியோட ஃபீலிங்ஸு. இன்னொரு பக்கம் இங்கே கங்கா வந்து குமரன் மேலே கேர் எடுத்துக்கிறேன் பேர் வழின்னு சொல்லி ஏதேதோ பேசிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக ஃபோன் பண்ணி ஸ்வீட் வாங்கிட்டு வர சொல்லவும் இன்னும் ரெண்டு கோவம் ஆகிடுது. அவர் போகவும் யமுனா உள்ளே வரா. யமுனா பேசுறது தப்பு அப்படின்னு தெரிஞ்சும் கூட இப்போது காவேரி மேலே உள்ள கோவம் கங்காவை வந்து எதுவுமே செய்ய விடலை. கங்கா ஆக்சுவலாக முன்னாடி கா காவேரி மேலே கோவம் இருந்தாலும் நிவின் காவேரியை பற்றி பேசும்போது கங்கா வந்து கண்டித்து அடிச்செல்லாம் இருக்காங்க. அந்த இடத்துல காவேரியோட கே கங்காவோட கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ ஏன் இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு தெரில. காவேரியால் பிரச்சனை வருது அப்படின்னு யமுனா சொல்லும்போது கேட்டுக்கிட்டு ஐயோ உங்களுக்கு வருதா பிரச்சனை அப்படின்ற மாதிரி, அதுவும் அவங்க அப்பாவையே தப்பாக நினைக்கிற அளவுக்கு கோவம் வருது அவங்களுக்கு. இப்போ காவேரிக்கு தான் ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற ஒரு இதுவும், அப்பா வந்து உன் வயிற்றுல பிறக்க மாட்டார், அவள் வயிற்றுல தான் பிறப்பாரு அப்படின்னு யமுனா ஒரு பிரச்சனையும் கிளப்பி விட்டுருக்கா. இன்னொன்று நம்ம கும் விஜய் அப்புறம் அவங்க மாமியாரோட பாண்டிங் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக அவரோட அம்மா ஃபீலிங்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். அம்மாவாக நான் உங்களை பார்க்குறேன், இந்த அன்பை வந்து எனக்கு எப்பயும் கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கிளியராக நல்லா இருந்தது கேட்குறதுக்குமே.